அதாவது நிறைய பேருக்கு வந்து நிறைய பிசினஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க, யாரும் ரிலேஷன்ஸ் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு ஒத்து வராது. நிறைய வந்து நமக்கு இப்போ நிறைய பாத்தீங்கன்னாக்கா நீங்க மார்வாடிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஸ் தான் பக்கத்துல பக்கத்துல வைப்பாங்க. வச்சு அவங்க அவங்க ஒருத்தருக்குள்ளேயே தான் ஒருத்தருக்கு பணம் போயிட்டே இருக்கும், பிசினஸ் பணம் எல்லாம். நீங்க வந்து இந்த மாதிரி சமயத்துல வந்து பிசினஸ் நல்லா விரிவடையணும், நமக்கு வந்து அந்த ரிலேஷன்ஸும் நம்ம பக்கத்துல இருக்கணும், நம்மளை சுத்தி எப்பவுமே ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்த பரிகாரத்தை நீங்க பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. உங்களுக்கு டே டு டே லைஃப்ல என்ன பிரச்சனை வந்தாலுமே அதற்கான தீர்வு வந்து அதுல சின்ன சின்ன பரிகாரம் மூலமா நான் போட்டிருக்கேன். நீங்க வந்து இது வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்க பிரச்சனைகள்ல இருந்து 100% வந்து வெளியில வர முடியும். சில பேருக்கு சில பரிகாரம் உடனடியா பலனளிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அவசரப்படாதீங்க. பட் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. அவசரப்பட்டு எந்த தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. நான் வந்து உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ள வந்து யூடியூப் சேனல் மூலமா உங்களுக்கு இந்த பரிகாரத்தெல்லாம் சொல்றேன். கம்பல்சரி பண்ணி பாருங்க. உங்களை சுத்தி வந்து ஒரு நீங்க நினைச்சது நடக்கல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. உங்களை சுத்தி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் ஒரு ஆராவும் கிரியேட் ஆக ஆக உங்களை சுத்தி நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். அட்லீஸ்ட் வந்து நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நாள்ல வந்து நம்மளை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவான மனிதர்கள், அதாவது நல்ல மனிதர்கள், இது மாதிரி எல்லாமே நம்மளை சுத்தி கிரியேட் ஆக ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்க பிரச்சனையே வராது, இருக்கிற பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். அதனால கொஞ்சம் பொறுமையா நிதானமா சேனலை வந்து பார்த்து நீங்க வந்து கம்பல்சரி என்ன பரிகாரத்தை பண்ணுங்க. இதை தவிர எங்கிட்ட சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருள்லாம் இருக்கு. பேரு, ராசி, நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்க நான் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு எந்த பொருள் வந்து சூட் ஆகும், உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கான ப்ராப்ளம் என்ன அப்படிங்கறத அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க ராசி நட்சத்திரத்தை பார்த்துட்டு அதை எதனால வந்து உங்களுக்கு இப்படி ஆகிறதுங்கிறத வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணி பார்த்துட்டு எந்த பொருள் உங்களுக்கு சூட் ஆகும், எந்த பொருளை வச்சா உங்களுக்கு இன்னும் பாசிட்டிவா எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கறத வந்து நான் சொல்றேன். அதனால கவலைப்படவே வேண்டாம். இதை தவிர எங்கிட்ட தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, உடம்புல நல்ல கலர் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே, இந்த இளநரைக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட டயபெட்டிக்கு கஷாயம் பவுடர் இருக்கு. உடம்பு வந்து எப்பவுமே தெம்பா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, இந்த முட்டு வலி, முழங்கால் வலி எல்லாத்துக்குமே எங்கிட்ட வந்து கஷாயம் பவுடர், ஆயில், மெடிசின்ஸ் எல்லாமே இருக்கு. ஃபேஸ்ல வந்து க்ளோ வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு. எந்த வயசுக்காரங்களும் போடலாம் என்னோட பொருட்களை. குழந்தையிலேருந்து வயதானவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு தேவையா இருந்ததுனாக்கா நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைனாக்கா எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. ஓகேங்களா? ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு கூட எனக்கு நடுவில் வந்து மீடியேட்டர்லாம் கிடையாது, நான் தான் டைரக்டா ஃபோன் அட்டன் பண்ணுவேன். ஸோ நீங்க உங்க ப்ராப்ளத்தை வந்து சொல்லலாம். ஒருவேளை வந்து உங்களுடைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருள் வேணும்னா உங்க ப்ராப்ளமும் பேரு ராசி நட்சத்திரத்தை நீங்க வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பினீங்கன்னா சௌகரியமா இருக்கும். ஏன்னா டெய்லி நிறைய பேர் ஃபோன் பண்றதுனால மறந்து போயிடும் எனக்கு. அதனால வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நிதானமா ஒன்று ஒன்றா பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த சின்ன சின்ன பரிகாரம்லாம் என்னங்கிறத வந்து பார்ப்போம். ஓகே, நிறைய பிசினஸ் பண்றேங்க, பணம் வந்து வருது, ஆனா எங்க போறதுன்னு தெரியல. அதோட வந்து எனக்கு ரிலேஷன்ஸ் யாருமே ஒரு உதவியா இல்லை, நானும் வந்து யாருக்கும் எதுவும் பண்றது இல்ல. இப்படியே தான் என் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. எனக்கு வந்து எல்லாமே என் பணம் வந்து என் குடும்பத்துக்குள்ளேயே தான் போகணும், எனக்கு எல்லாரும் உதவியா இருக்கணும், அதே சமயத்துல எனக்கு பண வரவு அபரிதமா வரணும் அப்படின்னு நீங்க வந்து உங்களுக்கு யோசனை இருக்கும் பொழுது ஒரு சின்ன பரிகாரம் சொல்றேன், அதை பண்ணுங்க. ரொம்ப வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை கொண்டு வரும். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு ஃபீலிங்கும் வரும். அதுக்கான பரிகாரத்தை நான் இப்ப சொல்றேன் பாருங்க. இது வந்து SPIRITUAL பாத். SPIRITUAL பாத்னாக்க அதாவது வந்து யூனிவர்ஸோட நம்மளை கனெக்ட் பண்ணிக்கிற சில பொருட்களை வச்சுட்டு நீங்க அதை வந்து நீங்க குளிக்கிற இதுல கலக்கும் பொழுது அதுக்கு வந்து ஒரு பவர் கிடைக்கும். அந்த பவருக்கான பொருட்களையும் அதை எப்படி செய்யறதுங்கிற முறையும் நான் இப்ப கத்துக் கொடுக்கறேன். அதை பண்ணுங்க. 100% வந்து உங்களுக்கு பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. உங்களை சுத்தி வந்து எப்பவுமே உங்களுக்கு நல்லது பண்றவங்க மட்டும் சுத்தி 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 இருப்பாங்க. உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமுமே வராது, பண பஞ்சமும் வராது, ப்ராப்ளமும் வராது. அந்த மாதிரி இருக்கும் இந்த SPIRITUAL பாத். இதை மட்டும் எடுங்க. இதுக்கு வந்து என்னென்ன பொருள் தேவைன்னாக்க, தேன் எடுத்துக்கோங்க. தேன், அப்புறம் பட்டை பவுடர், பட்டை போட்டோ போடுறேன், பட்டையோட பவுடர், துளசியோட பவுடர், துளசி பவுடர். அதுக்கப்புறமா வந்து ஒரு பவுல்ல வந்து வாட்டர், நீங்க வந்து 1 லிட்டர் 2 லிட்டர் வாட்டர் கூட வச்சுக்கலாம். அதுல ஒரு பவுல்ல வந்து வாட்டர் எடுத்துக்கோங்க. அதாவது வந்து துளசி பவுடர், பட்டையோட பவுடர், தேன் வந்து 2 ஸ்பூன் வேணும். ஓகேங்களா? தேன் 2 ஸ்பூனு, ஒரு பவுல் நிறைய, அதாவது 1 லிட்டர் 2 லிட்டர் வாட்டர் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் எடுத்து நீங்க ரெடியா வச்சுக்கோங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த இன்கிரீடியன்ட் எல்லாத்தையும் அந்த தண்ணியில கலந்து, அதாவது 2 லிட்டர் வாட்டர் வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அதுல வந்து கலந்துருங்க. கலந்து நல்லா வந்து அது கொதிக்கட்டும். கொதிச்சு அதை ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க குளிக்கிறீங்க பாத்தீங்க, இது மாசம் ஒரு தடவை செஞ்சீங்கன்னாலும் போதும், வாரம் ஒரு தடவை செஞ்சாலும் சரி, எப்படியோ உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க. நீங்க அந்த தண்ணி கொதிச்சு அதை ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து குளிக்கிற தண்ணியில வந்து கலந்துக்கோங்க. இல்ல வந்து உங்களுக்கு குளிக்கிற தண்ணி வேறையா இருந்தா இதை ஃபர்ஸ்ட் போட்டு ஊத்திக்கோங்க. இதை மேல ஊத்திக்கும் பொழுது நீங்க என்ன சொல்லணும்னா, என்னை சுற்றி நல்ல மனிதர்களும் நிறைய பணம் வரவும் அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த்தும் என்னுடைய வியாபாரம் செழிக்கணும், என்னை சுற்றி நல்ல மனிதர்கள் எனக்கு உதவி செய்யணும், நானும் எல்லோருக்கும் உதவி செய்யணும், பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து எனக்கு அதற்கான உதவிகள் கிடைக்கணும், எனக்கு வந்து நிறைய பணம் சேரணும், வியாபாரம் செழிக்கணும், நல்ல வேலையில நான் இருக்கணும், என்னுடைய வேலையில் நிறைய ப்ரமோஷன் கிடைக்கணும், என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள்லாம் எனக்கு அதற்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய இன்டென்ஷன் ஏதோ அதை வந்து இப்ப சில படிக்கிற பசங்க இருப்பாங்க, நான் மேல்நாட்டுல போய் படிக்கணும், எனக்கு இந்த கோர்ஸ்ல எனக்கு கிடைக்கணும், எனக்கு இதுக்கான பிரபஞ்சம் உதவி செய்யணும், என்னை சுற்றி உள்ளவர்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லும் பொழுது எதிர்பாராத இடங்களில் இருந்தெல்லாம் உங்களுக்கு உதவி கிடைக்க ஆரம்பிக்கும். எதிர்பாராத இடங்களில் இருந்தெல்லாம் உங்களுக்கு ஆர்டர் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஆபீஸ்ல வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகள் சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் உங்களுடைய ப்ரமோஷனுக்கு உங்களுக்கு வந்து உதவியை தன்னறியாம வந்து உதவி பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். உங்களை சுத்தி எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனான ஒரு குரூப் இருக்கும். இது என்ன பண்ணும்னாக்கா உங்களை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து உங்களை எடுத்துட்டு போகும். இது வந்து பிரபஞ்சத்தோட சக்தியோட கனெக்ட் பண்ணி உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போகும். இந்த வந்து நீங்க வாரம் ஒரு தடவையோ மாதம் ஒரு தடவையோ இல்ல வந்து டெய்லியோ கூட நீங்க பண்ணலாம். என்ன பண்ண போறீங்க? ஃபர்ஸ்ட் வந்து 2 ஸ்பூனு தேன் எடுத்துக்கிறீங்க, கொஞ்சம் பட்டை பவுடர் எடுத்துக்கிறீங்க, கொஞ்சம் துளசி பவுடர் எடுத்துக்கிறீங்க, 2 லிட்டர் வாட்டர் எடுத்துக்கிறீங்க. எல்லாத்தையும் எடுத்து நல்லா கொதிக்க விடுறீங்க. கொதிக்க விட்டுட்டு நீங்க அதுல ஒரு பாத் எடுக்கிறீங்க. அந்த பாத் எடுக்கும் பொழுது நீங்க உங்க இன்டென்ஷனை சொல்லி எடுங்க. இன்டென்ஷனை சொல்லும் போது 3 தடவை சொல்லுங்க. அதுக்கப்புறமா பிரபஞ்சத்திற்கு நன்றி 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 3 தடவை சொல்லுங்க. 100% வந்து ஒரு பெரிய மாறுதல் வந்து உங்களுடைய இதுல வந்து கிடைக்கும். இது செஞ்சு பாருங்க. அடுத்த இதுல வந்து இன்னொரு வேற ஒரு பரிகாரத்தை நான் சொல்றேன். இந்த பரிகாரங்கள்லாம் செய்யும் பொழுது அமைதியான இடத்துல உட்கார்ந்து கம்பல்சரி வந்து யாரும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நீங்க என்ன செய்றீங்கன்னு யாருக்குமே சொல்லாதீங்க. செஞ்சுட்டு நீங்க எடுத்துட்டு போய் பண்ணுங்க. ஒருவேளை வந்து உங்களுக்கு யாருக்காவது சொல்லணும்னு இருந்ததுனாக்கா வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி அவங்கள பண்ண சொல்லிக்கோங்க. நீங்க பண்ணீங்களா இல்லையாங்கிறது உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் வெளியில இருக்கிறவங்களுக்கும் தெரிய வேண்டாம். ஓகேங்களா?
வாழ்க்கையில வந்து ஒரே மனக்குழப்பம், பணம் இல்ல, பணம் இருந்தாலும் வந்து நமக்கு வந்து பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை மேல பிரச்சனை, ஒரே சோதனை, பக்கத்துல இருக்கிறவங்க கண்ணு போடுறாங்க, இல்ல யாராவது ஒருத்தர் நம்மளை பிடிக்காம எதையாவது ஏவல் பில்லி சூன்யம்னு சொல்லி எதையாவது வச்சுக்கிறாங்க. எந்த பக்கம் ஓடினாலும் ஒரே இடி, யாருமே வந்து நம்மள முன்னேறவே விட மாட்டேன்றாங்க. அது எப்படி தடுக்கிறதுன்னே பெரிய கூட்டம் போட்டு ஆலோசனை போடுவாங்க. அந்த மாதிரியான சமயம் இதுல என்ன பண்றது? அப்புறம் பசங்க வேற எதையாவது பார்த்து ராத்திரி வேலையில பயந்துட்டு வரும். அப்புறம் வீட்டுல ஏதோ இருக்கா மாதிரி இருக்கும் நமக்கு, வீட்டுல ஏதோ அங்கேயும் இங்கேயும் ஓடுற மாதிரி இருக்கும், சவுண்ட் வரும். இதெல்லாம் நிறைய பேர் அதனால தூக்கம் வராது, நிம்மதியே இல்லாம இருப்பாங்க. இதெல்லாம் காரணம் வந்து வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜி இல்ல. ரெண்டாவது நம்ம உடம்புக்குள்ளேயும் பாசிட்டிவ் எனர்ஜி இல்ல, பணமும் வரமாட்டேங்கிறது, வியாபாரம் நடக்க மாட்டேங்கிறது, எல்லா விஷயத்துக்கும். திருமணத்துக்கு போனா அங்கேயும் தடையாருது, வேலையில போனா ப்ரமோஷன் இல்ல, பக்கத்து சீட்டுக்காரனே நமக்கு வந்து பாம்பு வைக்கிறான். இந்த மாதிரியான சுச்சுவேஷன் அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு ஒண்ணு வந்து நவகிரக கோளாறு இருக்கும் பொழுதுதான் இந்த பில்லி சூன்யம்லாம் வைப்பாங்க. அப்பதான் நமக்கு வந்து இந்த கெட்ட கிரகங்களோட சேர்ந்து, கெட்ட கிரகம்னு நம்ம சொல்லக்கூடாது, அந்த கிரகங்கள் வந்து நமக்குரிய இதை தண்டனையை கொடுக்கும்பொழுது இதுவும் சேர்ந்துக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. சில பேர்லாம் பாவம் ரொம்ப ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, வியாதி வந்துட்டே இருக்கும். சில பேருக்கெல்லாம் எப்ப பாரு வியாதி இருக்கும் கிரக கோளாறுனால. இந்த மாதிரியா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ரட்ச
நம்ம எல்லாருமே வந்து நார்மலாக என்ன தெரியுமா பண்ணுவோம், பணம் வேணும்னாக்கா குபேரன், லக்ஷ்மி இவங்களை தவிர நமக்கு ஒன்றும் தெரியாது. இல்லைனாக்கா திருப்பதியில் வெங்கடாஜலபதி, இவரை தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பணம் கொடுக்குற கடவுள் வந்து 2 பேர் இருக்காங்க. இது வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்.
இது வந்து நான் உங்களுக்கு காமிக்க போறது வந்து முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டாங்க, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, பணத்துக்கு, வேலைக்கு, எனக்கு ஒரு வேலை பிடிச்சிருக்கு மேடம், எனக்கு அது கிடைக்க மாட்டேங்கிறது, ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்கிறது, வியாபாரம் வந்து பெருக மாட்டேங்கிறது, ஆர்டர் கிடைக்க மாட்டேங்குது, நிறைய பேர் பேசினாங்க. இது வந்து வசிய பொட்டு என்ன பண்ணணும்னாக்க, இந்த பொட்டை வந்து பன்னீர்லயோ எதுலயோ குழைச்சி நீங்க இங்க நெத்தியில புருவத்துக்கு நடுவுல வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன வந்து நீங்க நடக்கல, அது நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கலன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து நடக்க வச்சு உங்ககிட்ட கொண்டு வரும். அதுக்கு மேல இதுல வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இப்ப வந்து உங்க பையன் வந்து உங்க சொன்னபடி கேட்கல, இல்ல வந்து யாரோ ஒருத்தர் உங்களுக்கு பணம் கொடுக்கணுங்க, அவங்க கொடுக்கல, நீங்க என்ன பண்ணணும்னா இந்த பவுடரை எடுத்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இங்க கையில வந்து நல்லா இப்ப தேய்ச்சிடுங்க. கொஞ்சம் பணம் வேணும் நமக்கு நிறைய அப்படிங்கும் பொழுது பணத்தை வந்து நீங்க கையில வச்சுட்டு எனக்கு நிறைய பணம் வேணும், நிறைய பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கணும். இது வந்து சொல்லிட்டே நாள் முழுக்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. எப்போ உங்களால முடியுமோ அப்ப அந்த மாதிரி பண்ணுங்க. இது வந்து இப்படி வச்சுட்டு நீங்க சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாக்கா, அதோட எனர்ஜி லெவலும் உங்களோட எனர்ஜி லெவலும் கனெக்ட் ஆகி, மனுஷங்க சம்பந்தப்பட்டதா இருந்தா அவங்க மைண்ட் மாறும், யூனிவர்ஸ் சம்பந்தப்பட்டிருந்தாக்க யூனிவர்ஸ்க்கு வந்து உங்க மெசேஜ் போய் சேர்ந்து உங்களுக்கு அதுக்கான வழியெல்லாம் பிறக்க ஆரம்பிச்சிடும், சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். இது பண்ணி பாருங்க. இந்த வசிய போட்டு வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா உங்க பேரு, ராசி, நட்சத்திரம் நான் அனுப்புங்க, என்கிட்ட போன் பண்ணி பேசுங்க.
நீங்க வந்து என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. அப்ப என்ன ஆகும்னாக்கா எல்லாருமே வந்து ஒரு விதமான பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வருவாங்க. நம்மளால வந்து அவங்களுக்கு பிசிக்கலாவோ பினான்சியலாவோ உதவி பண்ண முடியலன்னா கூட இந்த மாதிரியான டிப்ஸ்னால அவங்களுக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸ் வரும், ஒரு தன்னம்பிக்கை வரும். அதை பண்ணி பார்ப்பாங்க. அதனால மைண்ட்ல இருக்கிற நெகட்டிவ் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ எந்த தவறான முடிவும் எடுக்க மாட்டாங்க. இந்த கம்பல்சரி எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.